ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று உருவாகக்கூடிய அமாவாசைக்கு பிறகு பல்வேறு விதமான மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலுமே வந்து நிகழத்தான் இருக்குது. அதில் துளாராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தினுடைய ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி என்று உருவாகக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துளாராசினியர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க இருக்குது. அதாவது இது போன்ற நல்ல நாட்கள் வரும்பொழுது தான் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுடைய முன்ஜென்ம பாவங்களானது தீர்ந்து இறைவன் வந்து உங்களுக்கு கருணை காட்டக்கூடிய காலகட்டங்களானது ஆரம்பமாக போகுது. ஸோ எப்போதுமே நம்மளுடைய முன்ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய பாவ வினைகள் கலைந்தது அப்படின்னாலே இந்த காலகட்டங்கள் சிறப்பாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதில் துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க போகுதுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு லாப ஆதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பதினோராவது இடத்துல தான் இருக்க போகிறாரு. ஸோ லாபாதிபதி நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னாலே போதுங்க, நல்ல காரியங்கள் தான் வந்து நடக்கும். ஸோ நீங்கள் தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடக்கூடிய ஒரு அமைப்புகளானது ஏற்பட போகுது. அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரர்களையும் இந்த டைம் துலா ராசிக்காரங்களுக்கு தான் நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது. ஸோ கோச்சார ரீதியாக உங்களுடைய கிரக நிலைகள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் உறுதியாக இருக்குது. அதனால் துளாராசி நேயர்கள்லாம் தைரியமாகவே இருங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு திருப்பு முனையாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது இடத்துல சூரியன் இருக்கிறாரு. குரு, கேது இவங்க எல்லாமே இணைந்து வேற இருக்க போகிறாங்க. அடுத்ததாக ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப ஆடம்பரம், அழகு, அந்தஸ்து இது எல்லாத்தையுமே காட்டக்கூடிய ஒரு கிரகம். அதனால் உங்களுக்கும் வந்து சிறப்பான ஒரு இடத்துல தான் வந்து இருக்கிறாரு. கூடவே யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் அங்கே வந்து சேர்ந்து இருக்க போகிறாங்க. ஸோ இது மாதிரியான கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நடக்கக்கூடிய விஷயங்களும் கூட உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே தாங்க இருக்க போகுது. ஒரு யோகமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. அதனால் பெரும்பான்மையான விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க போகுது. ஏன் சொல்லப்போனால் தொண்ணூறு சதவீத பேர் துளாராசிக்காரர்களே உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது.
இந்த பத்து சதவீதம் அப்படின்றது யார் யாருக்குன்னா பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றது போல் உங்களுக்கு வந்து பலன்களானது கிடைக்கும். அதாவது பிறந்த ஜாதகம், உங்களுடைய தசா புத்திகள் ஆறு எட்டு இது போன்ற தசா புத்திகள் நடக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் நன்மைகள் வந்து நடக்காமல் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லா துளாராசிக்காரர்களுக்குமே ஒரு சிறப்பான மாற்றம் தரக்கூடிய வகையில் தான் இந்த ஆவணி மாதம் வந்து இருக்க போகுது. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே வந்து நல்லதாக தான் இருக்க போகுது. இந்த டைமில் தான் சகோதர சகோதரிகள்கிட்ட இருந்து கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யும் பொழுதும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒத்துழைப்புகள் கொடுத்துக்கும் பொழுதும் நிறைய மனஸ்தாபங்களானது கலைஞ்சு போகும். அண்ணன் அக்கா இது போன்ற வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கோ அவங்களுக்கு நீங்கள் இந்த டைமில் உதவி பண்ணுவீங்க. அவங்களுடைய கவலைகளை போக்குறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆளாக இருப்பீங்க. இது போன்ற நிலைமைகள் வந்து மாற்றி அமைத்து கொடுக்கறதுனால உங்களுடைய உறவுகளுக்குள்ளேயும் ஒரு பிணைப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. பெரிய சோதனைகள் அப்படின்லாம் கண்டிப்பாக எதுவுமே இருக்காது. அதனால் கவலைப்படாதீங்க. நடக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு சாதகமான வகையில் தான் வந்து நடக்க போகுது. ஏன்னா பன்னிரெண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது சகோதரர்களுக்கு நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது வரும். நிறைய விரய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் பெரும்பான்மையான மாற்றங்கள் இருக்கும். ஸோ உதவி செய்யக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். உங்களுடைய உதவிகள் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பக்கபலத்தை வந்து கொடுக்க போகுது. சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் கொடுத்து உதவி செய்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதாவது அந்த அளவுக்கு உங்களுடைய நிலையானது மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கிட்டே ஒன்றும் இல்லை, நான் என்ன கொடுத்து உதவ போகிறேன் அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் வந்து யோசிக்கலாம். ஆனால் சூழ்நிலைகள் மாறும் பொழுது கண்டிப்பாக இது உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுதுன்னா அதை நீங்கள் செய்து தான் ஆகணும். அந்த ஒரு உதவி அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுது அப்படின்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு மரியாதை எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக என்ன பிரச்சனைகளோட என்ன மனஸ்தாபங்களோட இருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து மறைஞ்சு போகும். ஏன்னா அண்ணன் அண்ணன் தம்பி, அக்கா த அண்ணன் தம்பி இந்த மாதிரியான உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பாச பிணைப்பு பார்த்திங்கன்னா ஒரு சில சூழ்நிலைகள் தான் வந்து ரொம்ப அதிகரித்து கொடுக்கும். அந்த சூழ்நிலை மட்டும்தான் அதை வந்து அந்த பாசத்தையே வந்து வெளிப்படுத்தி காட்டும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ஆனால் வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படின்னா அதன் மூலமாக தான் புரிஞ்சுப்பாங்க, ஓகே நம்ம மேலே இவ்வளோ அன்பு காட்டக்கூடிய சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க அப்படின்றத ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு இப்போ இருக்குது. மேலும் ஒரு சில துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கான செலவுகளானது ஏற்படலாம். ஸோ அதை வந்து அத்தியாவசிய செலவுகளாக இருக்கிற மாதிரி பாருங்கள். அனாவசியமான செலவுகளாக இருந்துடுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு கடன் சுமையாக தான் இருக்கும். அதனால் வாங்கக்கூடிய பொருட்களுடைய தரம் பார்த்து வாங்குங்க. நமக்கு அந்த பொருள் தேவைதானா, அதனுடைய வேலைப்பாடுகள் எதுவும் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு வாங்குங்க. இருக்குன்னா வாங்குங்க, இல்லைன்னா தேவையில்லாத செலவாக தானே இருக்க போகுது. அந்த மாதிரியான விஷயத்துலலாம் துளாராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசாங்கத்தினுடைய அனுமதி கிடைக்கும், அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கும். ஸோ ஏதாவது கவர்மெண்ட் மூலிமா உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கணும், இல்லை வந்து ஆர்டர் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா நிச்சயமாக அந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து என்ன உதவிகள் எதிர்பார்க்குறீங்களோ துளாராசி நேயர்களே உங்களுக்கு அதற்கான அமைப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. உங்களை விட உயர்ந்தவங்கள்ட்ட இருந்து நீங்கள் நட்புகளை வந்து பெறுவீங்க, அவங்களுடைய அறிமுகம் வந்து கிடைக்கும். தற்செயலாக நீங்கள் யாரையாவது மீட் பண்ணுவீங்க, அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதாவது இறைவன் வந்து யாருக்கும் நேரடியாக வந்து உதவி செய்யறது கிடையாது. நல்ல மனிதர்கள் மூலமாக வேற யாராவது மூலியமாக மட்டும்தான் வந்து உதவிகள் வந்து செய்கிறாரு. ஸோ இப்போ அது மாதிரியான விஷயங்கள் தான் நடக்க போகுது. இறைவன் யார் மூலியமாகவாவது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சில செயல்பாடுகளை செய்ய போகிறாங்க. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்புகள் அதிகமாகவே இருக்குது. மேலும் துலாம் ராசியுடைய பெண்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். பெண்களுக்கு என்ன நன்மைகள் நடந்துட போகுது அப்படின்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் கடந்த காலங்களாக இருக்கட்டும், நீங்கள் நிறைய சோதனைகளை வந்து பார்த்துருப்பீங்க, மன வேதனைகளை வந்து பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் காதல் தோல்வி அமைப்புகள் கூட ஏற்பட்டிருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இப்போ மனம் மாறி மனம் தேறி எல்லா வகையிலுமே மாற்றங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. புதுசாக ஒரு வாழ்க்கை, புதுசாக ஒரு முன்னேற்றம், புதுசாக ஒரு சிறப்பான ஒரு நோக்கத்தை நோக்கி நீங்கள் நகர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக தான் துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே கூட பெரும்பான்மையான நேரங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இப்போ கோபங்களானது ஏற்படலாம். ஸோ துளாராசி நேயர்கள் அதிகமாக கோபப்பட மாட்டாங்க. ஆனாலும் இந்த டைமில் ஏற்படக்கூடிய அந்த கோபந்தான் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் கோபத்தை வந்து கட்டுப்படுத்துங்க. அதன் மூலமாக நிறைய காரியங்களை நீங்கள் சாதிக்கவும் முடியும். எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு பண தேவை அப்படின்றது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் சாமர்த்தியமாக வந்து சமாளிச்சிடுவீங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தவங்களால் உங்களுக்கு அப்பப்போ தொல்லைகள் அப்படின்றது ஏற்படும். அதனால் அந்த டைமில் வந்து கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வேலையில் டென்ஷன், வீண் அலைச்சல் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. சொல்லப்போனால் ஏன் உங்களுக்கு வீணாக பகை கூட வந்து ஏற்படலாம். தொழில், வியாபாரம் இது தொடர்பான காரியங்களில் தாமதங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். தாமதங்கள், தடைகள் அப்படின்றது இருந்தாலுமே கூட அதையெல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதிர்பார்க்குற இடத்துல எதிர்பார்க்குற நேரத்தில் பண வரவு கிடைக்காம அதை தடைப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதை பேசுகிறதா இருந்தாலும் சரிங்க, பேச்சில் நிதானமாக இருங்க. என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் சிந்தித்து வந்து பேசுங்க. பெண்களும் அப்படிதான், கோபத்தை நீங்களும் கட்டுப்படுத்திக்கணும். கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னாவே நிறைய காரியங்களை சாதகமாக செஞ்சு முடிச்சிட முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான், சொத்துக்கள் அடையிறதுல தடைகள் அப்படின்றது இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் அப்படிதான், எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சில நேரங்கள் ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகும். தேவையான வசதிகள் கிடைப்பதில் நீங்கள் ஆர்வத்தை வந்து அதிகமாக வந்து வளர்த்துப்பீங்க.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் பாடங்களை படிக்கிறதுல ஒரு சில நேரங்களில் பின்னடைவுகள் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். என்ன படிக்கிறோம் அப்படின்றத டென்ஷன் இல்லாமல் நீங்கள் வந்து ப படிங்க. ஒரு சில மாணவர்களுக்கு திடீர் திடீர்னு டென்ஷன் ஏற்படலாம். அதனால் வந்து உங்களுடைய கல்வியில் நீங்கள் தடைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலுமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க தொடர்ந்து மாரியம்மன் வழிபாடுகள் செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகளை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை செய்தீங்க அப்படின்னாலே ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்துமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். இந்த பதிவில் துளாராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.